இவ்வளவு அழகான உலகத்துல நம்ம கோயம்புத்தூர்ல காரமடையில ஏன் உங்க கனவு வீடு இருக்கணும்? அதுக்கு பதில் தான் elegant estate. Hospitals, schools, college, bank மட்டும் பக்கத்துல இல்லைங்க. கோயம்புத்தூர் ஏர்போர்ட் கூட ஜஸ்ட் 40 நிமிஷத்துல தான் இருக்கு. பரபரப்பான காரமடை ரோட்ல இருந்து 5 நிமிஷத்துல வித்ய விகாஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்க இப்படிப்பட்ட ரம்யமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில உங்க கனவு வீட்டை வெறும் 3 லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுத்து இப்பவே சொந்தமாக்கிக்கோங்க. உள்ள நுழையிறப்போவே நிஜமாவே எலிகண்டா ஒரு ஆர்ச். உள்ள வந்தா தரமான DTCP approved வீட்டு மனைகள். சுமார் 40,000 லிட்டர் கெப்பாசிட்டியில பெரிய வாட்டர் டேங்க். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி வாட்டர் பைப் லைன். அதே மாதிரி சரியான டிரைனேஜ் சிஸ்டம், ஜம்முன்னு ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க், 24/7 செக்யூரிட்டி, அகலமான தார் ரோடு, அழகான மரங்கள்னு நீங்க ஆசைப்பட்ட வசதிகளோட இருக்கிற உங்க கனவு வீட்டுக்கு 90% லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கறாங்க. உங்க கனவு வீட்டோட வெயிட் பண்றாங்க. நீங்க வெயிட் பண்ணாம இப்பவே வாங்க. இது எலிகன்ட் எஸ்டேட்ஸ்.